بسم الله الرحمن الرحيم.
என் பேர் தேவராஜன், தமிழ்நாட்டிலேருந்து வர்றேன். அப்போ தண்ணி குடிக்கிறோம். அந்த தண்ணியை வந்து நாங்களாம் தூக்கி தான் குடிப்போம். ஆனால் முஸ்லீம் நண்பர்கள் மட்டும் உறிஞ்சு குடிக்கிறாங்க. உறிஞ்சு குடிச்சு அது உட்காந்து குடிக்கிறாங்க. அந்த தண்ணி குடிக்கிறது கூடவா இப்படி குடிக்கணும்னு குரானில் சொல்லப்பட்டிருக்கு?
அதாவது தண்ணீர் குடித்தல், இதே கொஞ்சம் தாண்டி வர என்ன கேள்வி என்ன, தண்ணீர் குடிக்கிறது முஸ்லீம்கள் வந்து உட்கார்ந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது போல என்ன, அதாவது அவர்கள் நின்று அதை நின்று கொண்டு குடிப்பதில் குடிக்கிறாங்க, உறிஞ்சி குடிக்கிறாங்க, இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன, இது வந்து இது கூடவா குர்ஆன் சொன்னால சொல்லப்பட்டிருக்கிறது அவருடைய கேள்வி. இதில் என்ன சொன்னு சொன்னால், முஸ்லிம்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், மார்க்கம் என்று அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவர்கள் புரியாமல் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். அது தவிர மற்றபடி நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே எங்களுக்கு குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்பட்ட வழிகாட்டை தவிர, குர்ஆனிலும் நபியுடைய வாழ்க்கையிலும் சொல்லப்பட்ட வழிகாட்டலை தவிர வேற எதுல என்ன செய்யாது, அது இல்லாமல் அவர்கள் செய்வதில்லை. இது வந்து இப்போ மட்டுமல்ல, தூதருடைய காலத்திலே நடந்தது, தூதருடைய காலத்திலே நடந்தது. தூதர் சொல்கிறார், தோழர் சொல்கிறார், முகம்மது எங்களுக்கு கற்றுத்தந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தல் ஹிரா, எப்படி டொய்லெட் போவது, எப்படி டொய்லெட்லேருந்து என்ன செய்வது, வெளியே வருவது என்பதை கற்றுத்தந்தார். டொய்லெட்டு எப்படி ஒரு மனிதன் போறது, அதில் ஒன்று இருக்கிறது ரெண்டு அதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும். அதல்ல, சுத்தம் என்ன, எப்படி நீங்கள் சுத்தம் செஞ்சுக்கிறணும், என்ன மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளணும், எப்படி நீங்கள் மறைஞ்சு கொள்ளணும், நின்று எப்போ சிறுநீர் கழிக்கலாம், எப்போ இருந்து சிறுநீர் கழிக்கலாம், இதை கூட தூதர் எங்களுக்கு சொல்லி தந்தார். ஹத்தல் ஹிரா, தூதர் எங்களுக்கு சொல்லி தந்தார். அப்படின்னா என்ன, எல்லா விஷயத்திலையும் இஸ்லாம் என்ன செய்கிறது, எங்களுக்கு தலையிட்டு சொல்லுது. நீங்க சில நேரங்களை யோசிப்பீங்க, இஸ்லாம் சொன்ன ஒரு சில விஷயங்களை நான் சொல்லுகிறேன். உண்றீங்க, சாப்பிட்றீங்க, சாப்பிடுகிற நேரத்தில் யாரும் ஜோடியாக எடுக்க வேண்டாம், அனுமதி கேட்டே தவிர. நான் உதாரணமாக ஒரு விருந்தாளி வீட்டுக்கு யாரோ பத்து பேர் வந்ததுனால ஒரு பிஸ்கட் பொட்டியை உடைச்சி ஒரு ஐம்பது பிஸ்கட்டை வச்சிருப்பார். ஒருத்தர் இப்படி எடுப்பார், சரி வச்சுட்டு சாப்பிட்டாச்சா, அடுத்த ஒரு அடுத்த விருந்தாளிக்கு விருந்தாளிக்கு ஒரு கண்ணறிக்கும், ஆஹா இதுவரை கூப்பிடவே கூடாது, சரியா, இதான் லாஸ்ட். ஏன் என்ன செய்யறாங்க, நம்ம விருந்தாளி செய்யற சில நடவடிக்கையால விருந்தாளிப்பவர்கள் பதறிக்கிறாங்களா இல்லையா? பதறிக்கிறாங்களா இல்லையா? ஏன் வீட்டுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். அப்ப தூதர் சொல்றாரு, நீங்க ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் சேர்த்து சாப்பிட வேண்டாம், அனுமதி கேட்டே தவிர. ஒவ்வொன்றா எடுங்க. என்ன செய்யுங்க, ஒவ்வொன்றா எடுங்க. இது நம்ம இயல்பா யோசிச்சாலும் கிடைக்கும். ஆனா வழிகாட்டலாக சொல்லப்பட்டு விட்டால் அது சட்டமாக என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்ப வீட்டுக்கு போனோமா நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன்றை எடுக்கிறோம், அதுக்கு முடிச்சு போட்டு அடுத்து எடுக்க வேண்டியது. இப்படி தூதர் என்ன செய்யறாரு, ஒரு வழி சொல்றாரு. ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போய் அஸ்லாம் இஸ்லா இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு வீட்டுக்கு போனால் என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்று வார்த்தை சொல்லணும். அப்போ அவர் அனுமதிச்சா திறக்கணும். என்ன சொல்லப்படுது? ஒருவர் வீட்டுக்கு போய் மூன்று முறை அனுமதி கேட்டும் அனுமதி வழங்கப்படாது விட்டால் திரும்பி போயிருங்க. இந்த ரைட்டை கொடுக்குது, இந்த ரைட்டை கொடுக்குது. ஆனா எப்படி போகக்கூடாது? இந்த வீட்டுக்கு திருப்பி வரக்கூடாது என்ற எண்ணத்துல போகக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வீட்டில் ஆயிரம் வேலைகள் என்ன செய்யும் இருக்கும். அந்த வேலை அடிப்படையில் அவன் வீட்டுக்குள்ள அண்டைக்கு எடுக்க நினைச்சிருக்க மாட்டான். அதனால உங்களுக்கு திரும்பி போங்கன்னு சொல்லப்பட்டால் திரும்பி போய்விடுங்க இந்த குர்ஆன் என்ன செய்யுது சொல்லுது. சூரத்து நூர் என்ற ஒரு அத்தியாயம் இருக்குது. ஒழுக்கத்துக்கு அடிப்படை சொல்லுது, ஒழுக்கத்துக்கு அடிப்படை சொல்லு. இன்றைக்கு வெஸ்ட் வேர்ல்டுல மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த மதங்கள் என்ற அடிப்படையில் பின்பற்றக்கூடிய இந்த கீழத்தைய உலகத்தில் கூட பேசப்படுற ஒரு விஷயம் பாலியல் கல்வி. பேசப்படுதா இல்லையா? பாலியல் கல்வி சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அது கொடுக்க ஒழுங்காக கொடுக்கப்பட்டால் தான் இது அவங்க ஒழுக்கமாக வளருவாங்க அப்படின்ற அடிப்படையில் ஒழுக்கம் கேட்டெல்லாம் படிச்சு கொடுக்குறான், அது வேற. ஆனா அப்படி கொடுக்கணும்னு சொல்றான். ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது தெரியுமா? உங்களில் எவர்கள் எல்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய வழிகாட்டல் ஆறு வயது ஏழு வயது பிள்ளைகளாக இருக்கிறதோ, வீட்டில் பிள்ளைகள் என் புள்ள அப்படின்னு சொல்லுவோமே, அந்த பிள்ளை, அந்த பிள்ளைகள் மூன்று நேரத்தில் உங்களோட வீட்டுக்குள்ள ரூமுக்கு வரதுக்கு அனுமதி கேட்க வேண்டும். ரூமுக்கு வரதுக்கு என்ன மூன்று நேரம் என்ன? சுப அதிகாலைக்கு முன்னர், பகல் வேளை உச்சகட்ட வெயிலுடைய நேரம், இஷா இஷாவுடைய நேரத்துக்கு பின்னர். நான் உங்கள்கிட்ட இஷாண்டெல்லாம் பேசலாம், ஏன்னா நீங்க அரபு நாட்டில் இருக்கிறீங்க, சரியா? ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு பின்னர் ரூமுக்குள்ள வருவதாக இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அனுமதி கேட்டு தான் வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யணும், ரூமுக்குள்ள வரணும். ஏன் புள்ளேன்னு நீங்க அனுமதிச்சீங்கன்னா என்ன நடக்கும்? அவனுக்கு முதலாவது இடம் நீங்க தான். உங்களில் இருந்து அவனுடைய சிந்தனைகள் என்ன செய்யும், தூண்ட ஆரம்பிக்கப்படும். என்னன்னு அவன் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு. அதனால நீங்கள் அந்த பகல் டைம்ல என்ன செய்வீங்க, வெயில் காரணமாக சாதாரணமாக இருப்பீங்க, இரவு நேரம் என்பதனால சாதாரணமாக இருப்பீங்க. எனவே இந்த மாதிரி வார நேரத்தில் நீங்க என்ன செய்யுங்க, அனுமதி கேட்டுட்டு வர பழக்கங்கள், அனுமதி கேட்டு விட்டு வர பழக்கம். அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டால், பத்து பதினோரு வயதை அடைஞ்சிட்டா எல்லோரும் எப்படி வீட்டுக்குள்ள அனுமதி கேட்கணுமோ அது மாதிரி அனுமதி கேட்டு வர சொல்லுங்கள். இது என்ன எப்படி எப்படி தெரியுமா பொதுவாக மதம் சொல்லும், ஓம் பிள்ளை நீயும் அவனும் ஒன்றுதான், நீ வேண்டிய செய்துகள் அப்படித்தான் சொல்லும். ஆனா அப்படி சொல்லலை. இங்க இங்க எல்லாருடைய சைக்காலஜியும் கவனிக்கப்படுகிறது, எல்லாருடைய உள தூண்டுதலும் கவனிக்கப்படுகிறது. இஸ்லாமிய அடிப்படையில் வீட்டுக்கு போனா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும். ஒருத்தர் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் இப்படி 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 பார்க்கிறாரு உள்ளுக்க. தூதர் சொன்னாரு, சலாம் எதுக்கு ஆக்கப்பட்டிருக்கு தெரியுமா? வீட்டுக்குள்ள பார்க்க கூடாதுக்கு தான். வீட்டுக்குள்ள யாரும் எட்டி பார்க்க கூடாதுக்கு ஆக்கப்பட்டு. நீ சலாம சொல்லி இன்றைக்கும் முஸ்லீம்கள் வைக்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ஆரம்பிச்சா கிச்சன்ல தான் முடியும். வாசல் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி கிச்சன்ல முடியும். எதுக்காக சலாம் சொல்றாய்? சலாம் எதுக்கு சொல்றது? அனுமதி உள்ளுக்கு வரவா வேணாமாடி. நீ இப்ப வந்துட்ட திருப்பி இடத்துக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும், இதெல்லாம் நாங்களாக கற்பனை பண்ணிக்கொண்டு இஸ்லாமிய சமுதாயத்தில் யாரும் செய்யல, இயல்பான வழிகாட்டலாக இது மாற்றப்பட்டிருக்குது. இயல்பான வழிகாட்டலாக இது மாற்றப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த தண்ணீர் குடித்தல் என்ற அம்சம் இருக்குது. வலது கையால் குடிக்க வேண்டும், இடதால குடிக்க வேண்டாம். எங்களுக்கு இதுல என்ன விஞ்ஞான விளக்கம் என்ன என்றதெல்லாம் தெரியாத காலகட்டத்தில் இருந்து கூட என்னது இந்த சமுதாயம் அதை பின்பற்றி வருகிறது. ஆனா நிச்சயமாக விஞ்ஞானத்துக்கு ஒத்துவராத செய்திகள், அதாவது விஞ்ஞானத்துல கூறப்படாத செய்திகள் இஸ்லாம் சொன்னாலும் ஒரு நாளும் நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு முரணான ஒரு செய்தியை என்ன செய்யாது இஸ்லாம் சொல்லாது. அது நல்ல முறையில் புரிஞ்சுக்கிறோம். விஞ்ஞானத்துல சொல்லப்பட்டிருக்க ஒரு செய்தி அது இஸ்லாம் சொல்லல இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் சொன்ன ஒரு செய்தி விஞ்ஞானத்துக்கு முரணாக என்ன செய்யாது, அது இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில இருந்து குடிங்க. என்ன சொல்லப்பட ஒரு வார்த்தை சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், யார் நின்று கொண்டு குடிக்கிறாரோ அவருடைய வயிற்றில் என்ன நடக்கிறது என்று அவர் தெரிந்தால் எப்படி சத்தி எடுத்திருப்பார், வாந்தி எடுத்திருப்பார், வாந்தி எடுத்திருப்பார். எது வயிற்றுக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சா உடனே வாந்தி எடுத்திருப்பார். நாங்க அப்ப இதை தெரிஞ்ச மக்கள் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து குடிக்கிறாங்க. இஸ்லாத்துல இதை இறுக்கமா புடிச்சு எங்க பஸ்ல போயிட்டு இருக்கிறோம், இருக்கிறதுக்கே சீட் இல்ல, ஆடிக்கண்டு நின்று கண்டு குடிக்க கூட சொல்லல. எப்படியா மத்தவன் தலையில கொட்டினாலும் சரி நீ நின்று தான் குடிக்க வேண்டும். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்காத மார்க்கம். குர்ஆனுடைய வசனம் என்ன தெரியுமா? ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத், எவ்வளவு உங்களால் முடியுமோ அவ்வளோ அஞ்சுங்கள், அவ்வளோ நடந்துங்க. அந்த இடத்துல தூதர் சில இடங்களில் நின்று குடிச்சு காட்டினார். சில இடங்கள்ல நின்று குடிச்சு காட்டினாங்க. ஏன்? உனக்கு உலகத்துல எல்லா இடத்துலயும் இருந்து குடிக்கலாது, எங்கெல்லாம் உனக்கு இருந்து குடிக்க முடியுமோ அங்க நின்று குடிக்காது. எங்கெல்லாம் உனக்கு நின்று குடித்து தான் ஆகணுமோ இதை வச்சு அங்க மத்தவனுக்கு அநியாயம் செஞ்சிடாது. ரெண்டு செய்தியும் சொல்லப்பட்டு, நானா கற்பனை பண்ணி சொல்லல, இரண்டு செய்தியும் என்ன செய்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க கேட்டு பாருங்கள், தேடுங்கள். மார்க்கத்துல எல்லா பகுதியும் நான் இப்ப சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் ஏற்கனவே தூதரால் சொல்லப்பட்டு வழிகாட்டப்பட்ட செய்திகளைத்தான் இந்த சமுதாயம் என்ன செய்கிறது, கடைபிடித்து வருகிறது. இந்த சமுதாயம் ஒன்றை செஞ்சு அது இஸ்லாத்துல இல்லையா, நாங்க எதை வச்சு சொல்றோம், இதுல இல்ல, இதுல இல்லை என்றோம், அதனால இல்லை என்றோம். இருக்குதா இதுல என்ன செய்யும், இருக்கும். அதான் அவருக்கு பதில்.